இட்லி தோசைக்கு அப்புறம் நம்ம ஆசையாக சாப்பிட்றது இந்த குழி பனியாரம். இந்த குழி பனியாரத்துலேயே முட்டை பனியாரம் செஞ்சால் சூப்பராக இருக்கும் தானே? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பவும் போல் இட்லி தோசை மாவு எடுத்துக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ நிறைய சின்ன வெங்காயமும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடலை எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்திட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பிடி அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து விட்டுடலாம். உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட ஆரம்பிக்கிற சமயத்தில் சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே கையாலேயே அப்படியே நசுக்கி விட்டு சேர்த்து விட்டுருங்க. அப்படி இல்லாட்டி சோம்பு தூள் இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்போ நறுக்கி ரெடியாக வச்சிருக்கிற பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலையை சேர்த்து விட்டுடலாம். இந்த வெங்காய கலவைக்காக மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுருங்க. இப்படி வதக்குனதை எடுத்து மாவு கூட சேர்த்து அப்படியே கலந்து விட்டுறலாம். இது கூட நீங்கள் வேணும்னாக்கா சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டு பீன்ஸ் கூட துருவல் மாதிரி துருவி இந்த குழிப்பணியாரம் மிக்சிங் கூட சேர்த்து விட்டு சுடலாம். கலந்து வச்ச மாவுல ஒரு பவுல் அளவுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன் முட்டை பணியாரம் செய்யறதுக்காக. எடுத்து வச்ச இந்த மாவுல கொஞ்சமும் கலந்து வச்ச அந்த மாவுல கொஞ்சமும் கொத்தமல்லி தழை சேர்த்து விட்டுடலாம். நான் ஒரு பவுல் மாவு எடுத்ததுனால ரெண்டு முட்டை போதும்னு ரெண்டு முட்டை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரெண்டு முட்டையை அந்த பவுலில் இருக்கிற மாவுல உடச்சி ஊற்றிக்கலாம். எத்தனை பேர் குழிப்பணியாரத்துக்கு சோம்பு சேர்ப்பீங்க அப்படின்னு தெரியாது. நாங்கள் வந்து எங்கள் ஊரில் சோம்பு சேர்த்து செய்வோம், நல்லா வாசமாக நல்லா இருக்கும். முட்டை உடச்சி ஊற்றுனதும் முட்டை அப்படிங்கிறதுனால மிளகுத்தூள் இல்லாமல் எப்படி, அதனால கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். குழிப்பணியார கல்லை அடுப்பில் வச்சுட்டு அந்த குழியில எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்திக்கோங்க, குழிப்பணியாரத்துக்கு நல்லா மணமாக இருக்கும். எண்ணெய் காய்ச்சது அப்படியே ஒவ்வொரு குழிக்குள்ளையும் அந்த மாவை கலந்தது எடுத்து ஊற்றிக்கலாம். இது வந்து சாதாரணமாக எப்பவும் செய்கிற குழிப்பணியாரம். இதை வந்து அப்படியே நல்லா திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா முருகலாக வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ வந்து அதே பணியார கல்லிலேயே எண்ணெய் விட்டுட்டு நம்ம முட்டை உடச்சி ஊற்றி கலந்து வச்சுருந்தோம் இல்லையா முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு, அதை வந்து ஒவ்வொரு குழியிலையும் மாவு எடுத்து கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு திருப்பி எடுத்தாக்கா அப்படியே நல்லா பந்து பந்தாக திரும்பி வரும். இந்த மாதிரி நல்லா இதையும் ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். சாதாரணமாக செய்கிற குழி பணியாரத்துக்கு சாதாரண சட்னி நல்லாயிருக்கும். ஆனால் முட்டை பணியாரத்துக்கு பொறுத்த வரைக்கும் கார சட்னி மட்டும்தான் சூப்பராக இருக்கும். கார சட்னி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த வெங்காயம் வதக்கணும் இல்லையா கடாயி, அதுலேயே எண்ணெய் கொஞ்சம் இருக்கும். அதனால அது கூடவே இன்னும் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் தட்டி வச்ச பூண்டு தோலோடு சேர்த்து விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்திட்டு சின்ன வெங்காயம், தேங்காய் சில்லு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு அது ஆறுனதுக்கப்புறம் அது கூட கல்லுப்பு சேர்த்து அரைச்சி எடுத்தா சூப்பரான கார சட்னி ரெடி. காஞ்ச மிளகாய் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா நல்லெண்ணெயில் தாளிச்சு விட்டுருங்க. சுட சுட முட்டை பணியாரமும் கார சட்னியும் செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும்.